வணக்கம் நண்பர்களே. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் இன்னும் ஒரு ஏழு நாட்கள் இருக்கிறது. இருபத்தி ஒன்றாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி, இன்றைக்கு தேதி பதினான்கு, இருபத்தி ஒன்றாம் தேதி இலங்கை ஜனாதிபதிக்கான தேர்தல் நடக்கிறது. திரு RanilWickramasinghe அவர்கள் மீண்டும் அங்கு ஜனாதிபதியானால் இந்திய முதலீட்டாளர்கள் இலங்கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். என்ன காரணம்? ஸ்டெபிள் கவர்மெண்ட், நிலையான ஆட்சி, அவர் எடுத்த பொருளாதார முன்னெடுப்புகள். இரண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுகளில் அவர் முன்னெடுத்த அமைதிக்கான பேச்சுவார்த்தை முன்னெடுப்புகள், அமைதியை விரும்பக்கூடிய தனது தெற்காசிய நாடுகளில் அமைதி நிலவ வேண்டும் என்றால் அந்நிய அந்த நம்முடைய அண்டை நாடுகளுடன் எப்படி ஒரு ராஜ்ய ராஜ்ய உறவுகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதிலும் திரு RanilWickramasinghe அவர்கள் சிறப்பாக செயல்பட்டுள்ளார்கள். பல காரணங்கள் இருக்கிறது. பல காரணங்களை என்னால் சொல்ல முடியும் ஏன் அவர் மீண்டும் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதற்கு. நான் இந்த காணொலி மூலம் இலங்கையில் வசிக்கும் தமிழ் பேசக்கூடிய தமிழ் பேசும் தமிழர்கள், சிங்கள மக்கள் எல்லாரும் அங்கே செங்க சிங்கள குடிம sri lanka குடிமக்கள் தானே. நான் தமிழ் பேச எனக்கு தமிழ் தெரிஞ்சனால தமிழில் உரையாடுறேன். அந்த தமிழ் இலங்கை தமிழர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், நீங்கள் மீண்டும் RanilWickramasinghe தேர்ந்தெடுங்கள். நான் எந்த கட்சியை சார்ந்தவனும் அல்ல, எனக்கு பணம் கொடுத்து யாரும் பேச சொல்லவும் இல்லை. நான் என்னுடைய தொடர்ந்து அரசியல் கணிப்புகளையும் ஒரு நடுநிலையோடு ஆராய வேண்டும் என்ற ஒரு துணியிலும் நான் கேட்கிறேன். மீண்டும் RanilWickramasinghe அவர்களை தேர்ந்தெடுங்கள். இந்திய முதலீடுகள் இலங்கையில் அதிகமாக வரும். இறுதியாக ஒரு செய்தி கூறுகிறேன். நான் இலங்கை இலங்கை அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட முதலீடு ஊக்குவிப்பு அமைச்சகத்தின் இந்திய பிரதிநிதி. நான் இந்தியன், தமிழ்நாட்டை சேர்ந்தவன் தான். ஆனால் இலங்கை அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டவன். ஸோ இந்திய முதலீடுகளை எல்லாம் திரட்டி வைத்திருக்கிறோம். அங்கு ஒரு நிலையான அரசாங்கம் ஏற்படட்டும் என்று. பொருளாதாரத்திற்காக திரு RanilWickramasinghe அவர்கள் எடுத்த முன்னெடுப்புகளை இந்திய முதலீட்டாளர்கள் அறிந்திருக்கிறார்கள். இதற்கு தோராயமாக ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு RanilWickramasinghe அவர்கள் எடுத்த அமைதிக்கான முன்னெடுப்புகள் அது எவ்வாறு கல கலைந்தது, ஏன் தடைபட்டது என்பதையெல்லாம் கடந்து அமைதிக்கான முன்னெடுப்புகள் எடுத்தார்கள். நார்வே தூதர்கள் என்று வந்து அமைதிக்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தினார்கள். இதையெல்லாம் முன்னெடுத்தது RanilWickramasinghe அவர்கள் தான் என்று எல்லோரும் அறியப்பட ஒரு விஷயம்தான். அதனால் RanilWickramasinghe அவர்களை நீங்கள் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுத்தால் இந்திய முதலீடுகள், மிக கவனமாக குறிப்பிடுகிறேன், தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய முதலீடுகள், பெரிய முதலீட்டாளர்கள் இலங்கைக்கு வருவார்கள், உறுதியாக வருவார்கள். நீங்கள் RanilWickramasinghe தேர்ந்தெடுங்கள். இன்னும் குறிப்பாக பல தீர்வுகள் ஏற்படும். அது என்னென்ன தீர்வுகள் ஏற்படும் என்பதை நான் அந்த நீங்கள் RanilWickramasinghe அவர்களை தேர்ந்தெடுத்த பிறகு நான் இன்னொரு காணொலியில் அதை கூறுகிறேன். RanilWickramasinghe அவர்களை தேர்ந்தெடுங்கள். ஒரு அண்டை நாடான ஒரு ஜனநாயக தெற்காசியத்தில் தெற்காசியாவில் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவிலிருந்து நான் இந்த அழைப்பினை, இந்த வேண்டுகோளை விடுக்கிறேன். தொடர்ந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.